யார் வந்தா நமக்கு பாதிப்பு எதிர்னு நினைக்கிறோமோ அவர் ஆட்சியில உட்கார்றாருல்ல, அப்ப அந்த ஆட்சி அதிகாரம் அவருக்கு வழங்கப்படுது இல்ல, இது வழங்குறது யாரு? சரி, ஏன் அவரை அமர வச்ச ஆட்சி கட்டல்ல? எதுக்கு அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை மக்கள் மேல அல்லாஹ் ஏற்படுத்துறான்? நம்மளுடைய வருமானத்தை காரணமா வச்சு, தொழிலை காரணமா வச்சு, வியாபாரத்தை காரணமா வச்சு, இல்ல மற்ற மற்ற காரியங்களை காரணமா வச்சு தொழுகைகளை நம்ம புறந்தள்ளுறது இல்லையா, பிற்படுத்துறது இல்லையா? அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல சூரா ஆலி இம்ரான்ல ஒரு வசனத்துல சொல்லுவான். அதாவது அவன் நாடியவருக்கு ஆட்சி அதிகாரங்களை வழங்குகின்றான், அவன் நாடியவரிடமிருந்து ஆட்சி அதிகாரங்களை பறிக்கவும் செய்கின்றான் சொல்லியிருப்பான். இன்னைக்கு நம்ம சமூகத்துல மக்கள் சிலர் பேசிக்குவோம் இல்லையா, இந்த ஆட்சியாளர் இருந்திருந்தா நமக்கு நல்லதா நடந்திருக்கும், இந்த ஆட்சியாளர் இருந்தா நமக்கு சாதகமா இருக்கும், இந்த ஆட்சியாளர் இருந்தா நமக்கு ரொம்ப பாதகமா இருக்கும், நமக்கு சிரமமா போயிடும் அப்படின்னு பொதுவாகவே எல்லா தரப்பு மக்களும் பேசக்கூடிய ஒண்ணா இருக்கும். அவங்கவுங்க அவங்க சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை கொண்டு அவங்களுடைய அரசியல் தலைவர்களை முன்னெடுத்து முக்கியமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்ம அரசியலுக்குள்ள போகல, சரியா? இப்ப இதுல கூடிய விஷயம் என்ன, நாம பொதுவா என்ன நினைச்சுக்கிறோம், இன்னைக்கு இந்த தலைவர் இந்த மனிதர் ஆட்சியாளராக அமர்ந்துட்டாருன்னு சொன்னா நமக்கு அது கஷ்டமா போயிடும், ஆபத்தா போயிடும், சிரமமா போயிடும் நினைக்கிறோம் இல்லையா? இது சரியா? கண்டிப்பா தவறுதான். நாம நினைக்கிறது வேணா சரியா இருக்கலாம். அதாவது இவர் வந்தா நமக்கு பாதகமா ஆயிருமே அப்படின்னு நினைக்கிறதுல அதுல மாற்று கருத்து இல்லை, அது அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்து. ஆனா அந்த யார் வந்தா நமக்கு பாதிப்பு எதிர்னு நினைக்கிறோமோ அவர் ஆட்சியில உட்கார்றாருல்ல, அப்ப அந்த ஆட்சி அதிகாரம் அவருக்கு வழங்கப்படுது இல்ல, இது வழங்குறது யாரு? இதுதான் இங்க கேள்வி. ஏன் அல்லாஹ் தெளிவா சொல்றானே, குல் இல்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷாஉ வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷாஉ.
நபியே நீங்கள் கூறுங்கள், அகிலங்கள் அதாவது ஆட்சி அதிகாரங்களின் அதிபதி அல்லாஹ் நீதான், நீயாக இருக்கிறாய். நீ நாடியவருக்கு ஆட்சி அதிகாரங்களை வழங்குகின்றாய், நீ நாடியவரிடமிருந்து ஆட்சி அதிகாரங்களை பறிக்கவும் செய்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அல்லாஹ்வே அங்க என்ன quranல சொல்லி காமிச்சிருக்கிறான். அப்ப அந்த அடிப்படையில எந்த ஒரு ஆட்சியாளர் அவர் எவ்வளவு கொடூரமான கடுமையான தவறான ஆட்சியாளராக இருந்தாலும் அவரை அந்த இடத்திலே அமர வைத்தது, அந்த ஆட்சி கட்டிலே அமரச் செய்தது யார்? அல்லாஹ் தானே. இந்த ஆயத்தின்படி அதான உண்மை. சரி, ஏன் அவரை அமர வச்ச ஆட்சி கட்டல்ல? எதுக்கு அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை மக்கள் மேல அல்லாஹ் ஏற்படுத்துறான்? சொல்லப்பட்டிருக்குல்ல, மக்களிடத்துல அதிகமாக பாவம் மிகைத்து விட்டால், தீமைகள் அக்கிரமங்கள் மிகைத்து விட்டால் அநியாயக்கார ஆட்சியாளர்களை அல்லாஹ் சாட்டுவான்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. அப்போ அந்த அடிப்படையில தானே இன்னைக்கு நம்மளுடைய imaan சரியா இருக்கா? நம்மளுடைய imaanல வலிமை உள்ளதா இருக்கா? நம்மளுடைய தக்குவா இரையச்சம் சரியா தான் இருக்குதா? அல்லாஹ்வுக்கு பயந்து தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா? நம்மளுடைய காரியங்கள் அனைத்தும் இஹ்லாஸானதாக மன தூய்மையானதாக இருக்குதா? தீனுடைய ஷர்த்துகளை முழுமையாக பேணித்தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்னு நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அப்போ அல்லாஹ்வை நாம் என்ன ஆயிட்டோம், மறந்துட்டோன்னே சொல்லலாம். பேரளவுல முஸ்லிம்களாக நாம் என்ன பண்றோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு சிலர் வேணா சரியா வாழலாம், அதிகமான மெஜாரிட்டியா எப்படி இருக்காங்க? அப்ப மெஜாரிட்டியான மக்கள் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கி, உலகத்துடைய மாய வலையில சிக்கி, இந்த மேலை நாட்டு கலாச்சாரங்கள் மோகங்கள் அந்த அதன் மீது கொண்ட மோகத்தின் காரணமாக நாமளும் அது போல வாழணுங்கிற அந்த ஒரு அறியாமையினால் ஏற்பட்ட ஆசையில மூழ்கி நம்மளுடைய வாழ்க்கையவே வழி தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. இப்ப இதுல எங்க போய் அல்லாஹ் rasool சொன்னபடி அவ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நிலை இருக்குது? அப்ப அல்லாஹ் இதை பார்த்து சந்தோஷப்படுவானா? அல்லாஹ் இஸ்லாமியர்களை இப்படித்தான் வாழ சொன்னானா? உண்மையிலேயே ஒவ்வொரு முஸ்லீமும் நாம மனசார நம்மளுடைய கல்ப நம்ம உள்ளத்தை நம்ம கேட்டு பார்த்தோம்னா உண்மைதானே இதெல்லாம்? அப்ப நம்ம அல்லாஹ்வுக்காக வாழ்றோமானா இல்ல தானே. வாயில சொல்றோம், வாழ்க்கையில இருக்குதா? அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு 100% வழிபடுறோமா? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்றோமா? அவங்களுடைய சுன்னத்துகளை நம்ம பேணி பாதுகாக்கிறோமா? அவங்களுடைய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில எத்தனை நம்ம நடைமுறைப்படுத்துறோம்? அதெல்லாம் இன்னைக்கு ஒரு கேவலமா பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம சமூகத்துடைய மக்களை நினைக்கிறாங்க இல்லையா? நாலு இடத்துல பொது நிலையில தொப்பி அணிஞ்சிட்டு போனா அது ஒரு மாதிரியா இருக்கும், ஃபர்தா அணிஞ்சிட்டு போறது அது ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் சிலர் இருக்கத்தானே செய்றாங்க. அப்ப இதெல்லாம் பாவம் இல்லையா? இன்னும் எவ்வளவோ அனாச்சாரங்கள், வெளியில சொல்ல முடியாத அனாச்சாரங்கள் எல்லாம் சமூகத்துல நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சமூக ஊடகங்களே வந்துட்டு தான் இருக்குது. அப்ப எதெல்லாம் அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்னா அத்தனையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். எப்படியெல்லாம் வாழணும்னு சொன்னோமோ அதன்படி வாழ்றதே இல்லை. தினசரி நம்ம quran எடுத்து வச்சு ஓதிட்டு தான் இருக்கிறோமா? ஒரு காலம் இருந்துச்சு, இந்த சமூக வலைதளங்கள் சமூக ஊடகங்கள்லாம் வரதுக்கு முன்னாடி மக்ரிப் ஆச்சுன்னா நம்மளுடைய வீடுகள்ல quran திலாவத் ஓதுற சத்தங்கள் கேட்கும். அசருக்கு பிறகு உட்கார்ந்து தஸ்பீஹாத் ஓதக்கூடிய சப்தங்கள் கேட்கும். இப்ப அதெல்லாம் இருக்குதா? ஃபஜ்ருடைய வக்துல பள்ளி நிறையுதா? ஏன் விடிய விடிய சமூக ஊடகங்கள்ல வலைதளங்கள்ல மூழ்கி இருந்து ஃபஜ்ருல பள்ளி காலியா இருக்கிற நிலைமை தான் இருக்குது. ஃபஜ்ருல மட்டுமா, மற்ற மற்ற வக்திலையும் கூட நம்மளுடைய வருமானத்தை காரணமா வச்சு, தொழிலை காரணமா வச்சு, வியாபாரத்தை காரணமா வச்சு, இல்ல மற்ற மற்ற காரியங்களை காரணமா வச்சு தொழுகைகளை நம்ம புறந்தள்ளுறது இல்லையா, பிற்படுத்துறது இல்லையா? இதெல்லாம் சரிதானா? அப்ப தொழுகையை விட அது முக்கியமான, அதாவது அவசியத்திற்கு தொழுகையை பிற்படுத்தலாம், கலாச்செய்யலாம், மார்க்கம் அனுமதிக்குது இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுல நம்ம பிற்படுத்தக்கூடிய காரணங்கள் எல்லாம் நம்ம மனசாட்சி தெரியுமில்ல, அதெல்லாம் அத்தியாவசியமான காரணங்கள் தானா? இல்ல தானே. அப்ப நம்ம செய்யக்கூடாதெல்லாம் செய்வோமாமா, அல்லாஹ் சொன்னது எதுவுமே செய்ய மாட்டோம். ஆட்சியாளர்கள் மட்டும் நமக்கு சிறந்த முறையில் ஆட்சி செய்யக்கூடிய, நமக்கு எந்த வகையிலும் பாதிப்பே தராத ஆட்சியாளர்களை ஏற்படுத்துவோம் அல்லாஹ் நம்ம நம்புனோம்னா இது நம்மளுடைய அறியாமைன்னு தானே சொல்லணும். அப்ப நாம சரியான முறையில வாழ்ந்து தீனுல் இஸ்லாத்தின்படி முழுமையாக வாழ்ந்து அல்லாஹ்விடத்துல நல்ல முறையில நம்ம நடந்து கொண்டோம் சொன்னோம்னா நம்ம கேட்கவே தேவையில்லையே. நமக்கு சாதகமான, மக்களுக்கு சாதகமான, மக்களை புரிந்து மக்கள் மேல எந்த சிரமத்தையும் தராத மக்களை பாதுகாக்கக்கூடிய அரணாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அல்லாஹ் கண்டிப்பா ஏற்படுத்துவானா இல்லையா? அப்படிதானே? அப்போ அது எதுவுமே நம்ம செய்யாம இருந்துகிட்டு நாம ஆட்சியாளர்களை அவங்க அதை செஞ்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்க, இதை செஞ்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சொல்றது எந்த வகையில சரி? ஜனநாயக அடிப்படையில அவங்க குற்றம் செஞ்சாங்கன்னா அதை சொல்றது, திருத்துறது அதெல்லாம் அப்புறம். ஆனா நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? நம்மளுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்குது? அப்ப நம்மளுடைய காரியங்கள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு விரோதமானதாக, பாவம் நிறைந்ததாக, தீமைகள் நிறைந்ததாக இருந்துட்டு இருந்துச்சுன்னா அல்லாஹ் இப்படிதான் நடந்துக்குவான். நாளைக்கு அல்லாஹ்வை குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்ல, ஆட்சியாளரை குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்ல. ஏன் அல்லாஹ் அது போன்ற அக்கிரமக்கார ஆட்சியாளர்களை நியமிக்கிறதுக்கு காரணமே மனிதர்கள் அக்கிரமம் அதிகமா செய்யற காரணத்தினாலதானே.
அப்படிதானே? அப்ப நல்லவர்களாக ஆட்சியாளர்கள் இருந்தோ அவர்களிடமிருந்து ஆட்சி பறிக்கப்படுறதுக்கு காரணம், அப்ப ஆட்சி கட்டில் அமர்ந்த பிறகு அவர்கள் செய்யக்கூடிய அநியாயம் அக்கிரமமா தான் இருக்கும். அப்ப அல்லாஹ் தெளிவா சொல்றான்ல, அல்லாஹ் தெளிவா சொல்றானா இல்லையா? அல்லாஹ் தான் நாடியவருக்கு ஆட்சி அதிகாரங்களை வழங்குகின்றான், இன்னும் தான் நாடியவரிடமிருந்து ஆட்சி அதிகாரங்களை பறித்தும் விடுகின்றான்னு. அப்ப ஆட்சி பறி போயிருச்சு அப்படின்னு சொன்னா காரணம் அல்லாஹ் தான். ஏன்? நாம செய்ய வேண்டிய காரியங்களை சரியா செய்யல, அதன் காரணமாக அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், ஆட்சியை நல்லவர்கள் பறித்து அக்கிரமக்காரர்கிட்ட கொடுத்துட்டான்னு அர்த்தம். அப்படித்தானே? அப்ப ஆட்சியாளர்களை குறை சொல்லி ஒன்றும் ஆக போறது இல்லை, அது மாற போறதும் இல்லை, ஒருபோதும் மாறாது. இன்னும் நீங்க 1000 வருஷம் புலம்பிக்கிட்டே இருந்தாலும் மாறவே மாறாது. எப்ப நாம நம்மளை மாத்திக்கிறோமோ, நாம அல்லாஹோடு வைத்திருக்கக்கூடிய தொடர்பை சரியாக்கிறோமோ, ஹராம் ஹலால் பேணுதல்ல சரியா இருக்கிறோமோ, அல்லாஹுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சுன்னத்தையும் ரசிச்சு ரசிச்சு செயல்படுத்த ஆரம்பிக்கிறோமோ, அப்பொழுது அல்லாஹுடைய உதவி நமக்கு தானா கிடைக்கும். அப்ப நம்மளுடைய வாழ்வும் நிம்மதியா இருக்கும். நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்களையும் அல்லாஹ் சாலிகானவர்களாக நல்லவர்களாக அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதே ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான் இல்லையா, வத்துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அல்லாஹ் தான் நாடியவரை கண்ணியப்படுத்துகின்றான், இன்னும் தான் நாடியவரை கேவலமும் படுத்துகின்றான். எவ்வளவு கண்ணியமாக வாழ்ந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம். அல்லாஹ் அவ்வளவு கண்ணியங்கள் கொடுத்துதான் இருந்தான். இன்னைக்கும் கண்ணியம் இருக்குது. ஆனா அந்த கண்ணியம் 100% அப்படியே இருக்குதா? ஒரு இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிடைக்க வேண்டிய கண்ணியம் இன்னைக்கு சமூகம் கொடுக்குதா? அப்ப கொடுக்காம போனதுக்கு யார் காரணம்? நம்முடைய நடவடிக்கைகள் தானே, நம்முடைய செயல்பாடுகள் தானே. சஹாபாக்களுடைய வாழ்க்கை, சஹாபாக்களுடைய குண நலன்கள், அவர்களுடைய மக்களிடம் பழகும் தன்மை, அவருடைய நற்குணங்கள், இதன் காரணமாக இஸ்லாம் மிக வேகமாக பரவுச்சா இல்லையா? ஆனா இன்னைக்கு இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய நம்முடைய பழக்க வழக்கங்கள் எல்லாரையும் சொல்லல, ஆனா பெரும்பாலும் என்ன சொல்றது, சரியா இல்லைன்னு தானே சொல்லணும். பெரிய பெரிய பாவங்கள்ல நாம ஈடுபடாட்டியும் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகள் படி வாழாம இருந்துட்டு இருக்கணும், அது பெரிய பாவம் இல்லையா? யார் கூடயும் கெடுக்கல, எந்த தப்பு செய்யல, அந்த வகையில் நம்ம சரியா தான் இருக்கிறோம், சரியா? ஆனா அல்லாஹோடு இருக்க வேண்டிய தொடர்பு, தொழுகை இருக்குதான்னா இல்ல, quran திலாவத் டெய்லி நடக்குதான்னா இல்ல, தஸ்பீஹாத் திக்ரு திலாவத் இருக்கான்னா இல்ல, ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்றானே, அதுபடி கொடுக்கிறோமா? வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் இல்ல.
தஹஜ்ஜுடைய தொழுகை இல்ல, ஃபஜ்ர் பள்ளிகள் காலியா இருக்கிற நிலைமை தானே. ஒற்றுமை இரண்டாவது, சமூகத்துல ஒற்றுமையா அல்லாஹ் சொல்றான்ல, ஒற்றுமை என்னும் கயிறை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளும். முதல்ல ஒற்றுமையா இருக்கிறோம் நம்ம சமூகம். அப்ப நம்ம சமூகத்துல ஒற்றுமையும் இல்ல, அல்லாஹோட இணக்கமும் இல்ல, நபிசல்லாஹுடைய சுன்னத்துல பேணியும் வாழ மாட்டோம். அப்புறம் எப்படி அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்துவான்? அவன் நாடுறவருக்கு கண்ணியம் தரேன்னு தான் சொல்லியிருக்கான். அதே சமயம் அவன் நாடியவர்களுக்கு கேவலத்தையும் கொடுக்கறேன்னு தான் சொல்லியிருக்கான். இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்னங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். நாம யாரையும் யாரையும் குறை சொல்றதுக்காக இல்லை, நம்மளுடைய தவறுகளை சீர்படுத்தி கொள்றதுக்காக, திருத்தி கொள்றதுக்காக தான் இந்த பயானை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது எனக்கும் சேர்த்து தான், சரியா? முதல்ல எனக்கு தான், அடுத்து நம்ம எல்லாருக்குமே. அப்ப நாம இதை சரியா சிந்திச்சு செயல்படுத்தணும்னு சொன்னோம்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்வு இந்த துன்யாலையும் சரி நிம்மதியா இருக்கும், மறுமையிலும் சரி இன்பமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது போன்றது ஒரு நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்ததிகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக அஹ்லுல்லாக்களாக பொருந்திக் கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.